இப்போ நம்ம திரு அண்ணாமலையார் கோவிலில் தாங்க இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய பாதாள லிங்கத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பாதாள லிங்கம் ஒரு அற்புதமான ஒரு லிங்கம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரமணா மகரிஷிக்கு நானும் அளித்த ஒரு இடம்னு சொல்லலாம். இதோ பார்க்குறோம் பார்த்தீங்களா, நேராக ஒரு ஃபோட்டோவில் இருக்கிற பார்த்தீங்களா, அவர் தான் வந்து ரமணா மகரிஷிங்க. அவர் திருவண்ணாமலையில் வந்து பல இடத்துல வந்து தியானம் செஞ்சாருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த இடத்துல தாங்க ஸோ அழகாக ஐக்கியமாகி அவருடைய தியானத்தை நீண்ட காலமாக வந்து இருந்த ஒரு இடம் நம்ம சொல்லலாம். அந்த பாதாள லிங்கத்துக்கு பின்புறத்தில் தான் அவர் அமர்ந்து அவருடைய தியானத்தை வந்து மேற்கொண்டாருங்க. வாங்க நம்ம உள்ளே போனோம்னா கண்டிப்பாக அவரை வந்து பார்க்கலாம். வாங்க, பார்த்தீங்களா இந்த வழி தான். இதுதான் வந்து பாதாள லிங்கம் இருக்கிறவருடைய இடம். பாருங்க, பார்க்கலாம். வாங்க உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். பாதாளம் ஒன்ற அமைப்பு இருக்குதுங்களா, இதுக்குள்ளே இறங்கி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
చూసిన గ్యాస్.
பார்த்தீங்களா, இதுதான் வந்து பாதாள லிங்கம். இங்கே தான் வந்து தெரிகிறார் பாருங்க பின்னாடி வந்து அவர் தான் ரமணா மகரிஷி. அவருக்கு இங்கே தான் வந்து ஞானம் கிடைச்சதான்னு சொல்லப்படுது. பின்னாடி ஒரு போஸ்டரில் சின்ன வயசில் இருக்கா பார்த்தீங்களா, அவர் கிட்டத்தட்ட பதினஞ்சு வயசில் வந்து இந்த இடத்துல ஐக்கியமானவர். உள்ளே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் பாதாள லிங்கம். ரொம்பவுமே அற்புதமான ஒரு லிங்கம். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க.